எவர்கிரீன் புதையல்கள், அந்த காலத்து பொக்கிஷங்கள், இந்த காலத்து பொலிவுடன் தினமும் மதியம் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை காண தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.
சிதம்பரம் அருகே கொள்ளிடம் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக திட்டு கிராமங்களான அக்கரை ஜெயங்கொண்டப்பட்டினம், திட்டுக்காட்டூர், கீழக்குண்டலபாடி கிராமங்களில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. புயல் வெள்ள பாதிப்பு மையத்தில் தங்கும் இடம் மற்றும் உணவு குறித்து கடலூர் மாவட்ட ஆட்சியர் ஆதித்யா செந்தில்குமார் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் தந்தி டிவிக்கு பேட்டியளித்த அவர், பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் ஏற்படாத வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் எடுத்து வருவதாக தெரிவித்தார்.
ஸோ இங்கே வந்து ரவுண்ட் the clock team போட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தண்ணி இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இன்னும் ஒரு அரை அடி வரைக்கும் வரலான்னு எதிர்பார்க்குறோம். ஸோ எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராத மாதிரி பார்த்துக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகம் முழு முயற்சியில் இருக்குது.
எவர்கிரீன் புதையல்கள், அந்த காலத்து பொக்கிஷங்கள், இந்த காலத்து பொலிவுடன் தினமும் மதியம் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை காண தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.